Welcome to our channel, Motivate Our Soul. Please subscribe my channel.
பக்தியே.
போற்றுதலுக்கும் வணக்கத்துக்கும் உரிய தமிழறிஞர் ஐயா அவர்களே, இந்த மாபெரும் சபையை அலங்கரித்துக் கொண்டிருக்கும் குருமார்களே, அம்பாக்களே, பார்வையாளர் பெருமக்களே, எங்களை இந்த நிகழ்வுக்கு அழைத்து மகிழ்ந்திருக்கும் எங்கள் வணக்கத்துக்குரிய ராமமூர்த்தி ஐயா அவர்களே, உங்கள் அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றேன். நடுவர் அவர்களே, பரம்பொருளுக்கு அருகே நம்மை அழைத்து செல்லக்கூடியது பக்தியா தொண்டா என்று கேட்டால், எனக்கு முன்னால் பேசிய அருமை பெண் ஜெய ஜெனிதா ரொம்ப அழகா பேசினாங்க. பக்தி இருந்தா எனக்கு அதை கொடு, எனக்கு அதை கொடுன்னு கேட்கும், சொர்க்கத்தை கொடுன்னு கேட்கும், சுயநலத்தோடு கேட்கும்.
அப்படித்தானே கேட்கிறோம்,
ஆனா தொண்டுதான் மற்றவர் நன்மைக்காக கேட்கும் என்று சொன்னார். உண்மைதான். ஆனால் இவ்வளவு சிறப்பாக பேச வந்த இந்த குழந்தைக்கு அவருடைய ஆசிரியர் அற்புதமாக பயிற்சி கொடுத்திருக்கிறார்கள். அந்த பயிற்சியை குரு பக்தியோடு பயபக்தியோடு கவனித்து அந்த குழந்தை கற்றுக்கொண்டு இந்த பெரிய சபையில் வந்து பேசி பாராட்டு பெற்றிருக்கிறது என்றால் அடிப்படையில பக்தி இருந்தது. அது மட்டும் இல்ல, நம்ம எத்தனை கல்லூரிகள்ல எத்தனை பள்ளிகள்ல போய் பேசி இருக்கிறோம், அத்தனை பிள்ளைகளுமா இப்படி பேசுது இல்லையே.
இல்லை இல்லை,
சாரதா வித்யாவனத்துக்கே உரிய தனி சிறப்பு தானே அது. எவ்வளவு கல்வி நிறுவனங்கள் இருக்கு, நம்ம பார்க்கலையா? அங்க போனா அவன் ரஞ்சிதமே ஆடிக்கிட்டு இருக்கானே தவிர எங்க தொண்டு, பக்தி, நமஸ்காரம், பகவத்கீதை பாடல்கள், ஸ்லோகங்களை சொல்லுகின்ற அளவுக்கு இந்த குழந்தைகளை உருவாக்கி இருக்கிறார்கள் என்றால் இந்த கல்வி நிறுவனம் அடிப்படையில் பக்தி என்ற அடிப்படையில் உருவானது தானே என்று நாங்க பேச வந்திருக்கோம்.
குரு பக்தி.
குரு பக்தி இருக்கு, பயபக்தி இருக்கு. பாரதியை பற்றி அழகா அந்த பொண்ணு சொன்னாங்க, தொண்டை பற்றி எப்படி சொன்னாருன்னு. உண்மைதான். ஆனா பாரதி தன்னை பற்றி அறிமுகம் செய்யும் போது தான் ஒரு சக்தி உபாசகன் என்று சொல்லிக் கொள்கிறார். அவர் சொல்றார், எமக்கு தொழில் கவிதை, நாட்டுக்கு உழைத்தல், இமைப்பொழுதும் சோராதிருத்தல். இது எல்லாம் தொண்டு தானே.
ஆமா,
இமைப்பொழுதும் சோராதிருத்தல், இதோட விட்டிருக்கணும்.
விடணும்ல.
ஆனா அடுத்த வரி வருது, எமக்கினிய மைந்தன் கணநாதன் நம் குடியை காப்பான், சிந்தையேயும் மூன்றும் செய் அப்படிங்கிறார்.
சரி,
அப்போ இறைவன்ட்ட நான் என் குடும்பத்தை ஒப்படைச்சிட்டேன், அவர் அதை பாத்துக்குவாரு, நான் தொண்டை பார்க்க போறேன் அப்படிங்கிறாருன்னா
இப்படி நமக்கு யாராவது ஒரு ஆள் கிடைக்க மாட்டேங்கிறாங்க ஐயா.
கிடைக்கணும்ல, சொல்லணும் அப்படிங்கறத நாங்க கேட்கிறோம். நடுவர் அவர்களே ரொம்ப அழகா பேசியிருக்காங்க. இது எந்த இடத்துல இருந்து பேசுறோங்கிறது ரொம்ப முக்கியம். மதுரை மீனாட்சி பட்டணம் என்று போற்றப்படுகின்ற ஊர், சிவராஜதானி என்ற பெருமைக்குரிய ஊர், சைவத்தையும் தமிழையும் வளர்த்த ஊர். இங்கே இருந்து புட்டு திருவிழா நடந்த ஓரத்துல உட்கார்ந்துகிட்டு பக்தியே வேண்டான்னு சொல்லணும்னா அதுக்கு ஒரு துணிச்சல் வேணும்ல.
துணிச்சல் வேணும்.
துணிச்சல் வேணுமா வேண்டாமா?
வேணும் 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 வேணும்.
அது மதுரைக்கு ஒரு நல்ல பேர் உண்டு, தூங்கா நகரம் அப்படிம்போம். ஏன் தூங்கா நகரம் அப்படின்னா, ராத்திரி எந்த நேரம் போனாலும் சாப்பிடலாம் ஐயா அப்படிம்பாங்க சில பேர். அப்படி அர்த்தம் இல்ல, எப்ப போனாலும் என்னனாலும் கிடைக்கும், அதனால இது தூங்கா நகரம் அல்ல. எந்த நேரத்திலையும் வேலை நடந்துகிட்டு இருக்கும், அதனால இது தூங்கா நகரம் அல்ல. மீனாட்சி கண் மூடாமல், தன்னுடைய மீன் போன்ற கண்களால் மூடாமல் இந்த உலகத்தை காத்து கொண்டிருக்கிற அவளுடைய ஆட்சி நடப்பதால் இது தூங்கா நகரம் என்று பக்தியோட நம்ம பெரியவர்கள் சொல்றாங்கன்னா அதுதான் முக்கியம். நடுவர் அவர்களே, இப்ப நம்ம ஒரு பெரிய வீடு கட்டணும்னு வச்சுக்குவோமே, பெரிய வீடு கட்டணும், ராஜ்குமார் தான் ஒயாம 2 மாடி வீடு கட்டணும், 2 மாடி வீடு கட்டணும் அப்படின்னு சொல்ற ஒரு தொண்டர்.
நான் தான் சொல்லலம்மா.
நீங்க இல்லையா, அவரை சொன்னேன்.
ஆ
2 மாடி வீடு கட்டுறவங்க நல்ல நிலம் பார்த்து அஸ்திவாரம் போட்டு கட்டினால்தான் அது 100 ஆண்டு காலம் நிலைத்து நின்று நமக்கு நிம்மதியை கொடுக்கும். அதுவே ஒரு ஆத்த ஆக்கிரமிப்பு பண்ணி, இல்ல ஒரு கண்மாயை ஆக்கிரமிப்பு பண்ணி அதுக்குள்ள போய் கட்டடம் கட்டினாங்கன்னு வைங்க, என்ன ஆகும்? விரிசல் விடும், அப்படியே இறங்கும், ஏகப்பட்ட இடைஞ்சல் வரும். அதனால தான் தொண்டு செய்யும் போது அதற்கு அடிப்படையாக பக்தி என்ற அந்த சீரிய முயற்சியோடு தொண்டு செய்தால் அந்த தொண்டு நிலைத்து நிற்கும். அப்படி இல்லாம சும்மா நான் உதவி செய்ய போறேன், நம்ம செய்ய போகின்ற உதவி காலத்துக்கும் நிலைத்து நிற்காமல் போய்விடும். எனவே அடிப்படையாக இருக்கக்கூடியது பக்திங்கிறத மறந்துடாதீங்க.
சரி சரி,
இது சாரதா வித்யாவனம் ஒரு கல்வி நிறுவனம், அப்படித்தானா? கல்வி நிறுவனம்னாலே தொண்டு செய்யக்கூடிய நிறுவனம்.
ஆமா,
ஆனா நமக்கு பாருங்க, கல்வி நிறுவனங்கள் எல்லாம் இருக்கலாம், ஆனால் விவேகானந்தர் கல்வி நிறுவனங்கள், ராமகிருஷ்ணா மிஷன் கல்வி நிறுவனங்கள், சாரதா கல்வி நிறுவனங்கள்னு இருக்கிற அமைப்புகள் எல்லாவற்றிலும் பார்த்தால் இந்த சமயம் சார்ந்த கல்வி நிறுவனங்களில் படிக்கின்ற மாணவர்கள் ஒழுக்கத்தோடும் மன கட்டுப்பாடோடும் சமூகத்துக்கு ஒரு சிறந்த மாணவர்களாக உருவாவார்கள் என்பதால் தான் இந்த பள்ளிக்கூடத்துல நமக்கு சீட்டு கிடைக்க மாட்டேங்குது,
கிடைக்காது கிடைக்காது.
கிடைக்க மாட்டேங்குது. சமயம் சார்ந்த கல்வியாக இருந்தால்தான் அந்த கல்வியே உயர்ந்த கல்வியாக இருக்கும் என்றால் பரம்பொருளுக்கு அருகே நம்மை அழைத்து போகக்கூடியது தொண்டு மட்டுமல்ல, அந்த தொண்டை செய்ய தூண்டுகின்ற பக்தி தான் நம்மை அழைத்து போகுங்கிறத நாங்க சொல்றோம். பக்தி இல்லாத மனம் இருக்க அது பாலைவனம், எதுக்கும் ஆகாது. ஆனால் ஏதோ ஒரு சக்தி நம்மை இயக்கி கொண்டிருக்கிறது என்ற அந்த பயபக்தி இருந்தா தான் நம்ம வாழ்க்கையில ஒரு ஒழுங்கு வரும். ஒழுக்கம் தான் இறைவனுக்கு பக்கத்துல நம்மளை கொண்டு போகும். ஒழுக்கம் இல்லாதவர்கள் பரம்பொருள் பக்கத்துல போக முடியாது இல்லையா? அந்த ஒழுக்கத்தை கொடுப்பது பக்தி, வேற ஒண்ணு வேண்டாம். நம்ம மதுரையில மதன கோபாலசுவாமி கோயில் இருக்குல்லாங்கய்யா, கூடலழகர் கோயில் பக்கத்துல மதன கோபாலசாமி கோயில் இருக்கு. அந்த கோவிலுடைய அந்த சந்து முனை திரும்புற இடத்துல முன்னால பாத்தீங்கன்னா அது ரொம்ப குப்பையா இருக்கும், பயங்கர குப்பை, ஒரு திறந்த வெளி கழிப்பறை மாதிரி இருக்கும். அந்த இடத்துல திரும்பவே முடியாது.
எல்லாரும் மூக்க பிடிச்சிட்டு தான் போவாங்க, அவ்வளவு கேவலமா இருக்கும். ஆனால் அப்படி இருந்து அதுல என்னெல்லாமோ எழுதி போட்டாங்க, அசுத்தம் செய்யாதீர்கள் அது இதுன்னு எழுதி போட்டாங்க. யாருமே கேட்கல. கடைசியில கோயில் நிர்வாகத்துல என்ன செஞ்சாங்க தெரியுமா? அந்த இடத்தை சுத்தம் பண்ணி வரிசையா சாமி சிலைகளை வரிசையா வச்சு விட்டாங்க. ஒரு சின்ன நாகம், ஒரு குட்டி பிள்ளையார், ஒரு சின்ன லிங்கம், இப்படி வரிசையா 10 அடிக்கு ஒரு தடவை நிறைய வச்சு மஞ்சள் தண்ணீர் ஊத்தி விட்டு சாமி வச்சு விட்டாங்க பாருங்க. அதற்கு பிறகு அந்த இடத்துல ஒரு குப்பையும் இல்லாமல் அந்த இடம் சுத்தமாகிறது என்றால் இறைவன் மேல இருக்கிற அந்த பயபக்தி நமக்கு ஒரு ஒழுக்கத்தை கொடுக்கிறதுனா, தெருவையே சுத்தப்படுத்துவது நம் மனசை சுத்தப்படுத்துவதற்கும் பக்தி வேணுங்கிறத சொல்றோம்.
ம்
ஆண்டாள் அழகா பாடுறா.
ம்
பாவை நோன்பு நோக்கிறத பத்தி ஆண்டாள் அற்புதமா திருப்பாவையில சொல்றா. பாவை நோன்பு நோக்கணும், எப்படி நோக்க வேண்டும் என்று அதற்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஆண்டாள் சொல்றா ஒரு பாட்டுல. வையத்து வாழ்வீர்கள் நாம் நம் பாவைக்கு செய்யும் கிருசைகள் கேளீரோ. நம்ம என்னெல்லாம் செய்யணும் தெரியுமா? பாவை நோன்பு நோற்பதற்கான முறைகள் என்ன தெரியுமா? பார்க்கடலில் பைய துயின்ற பரமன் அடிப்பாடி, முதல்ல பார்க்கடல்ல பைய துயின்ற பரமனின் அடிப்பாடி, நெய் உண்ணோம் பால் உண்ணோம் நாட்காலே நீராடி, மையிட்டு எழுதோம் மலரிட்டு யாமுடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம். இவ்வளவு சொல்லிட்டு கடைசியா ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறு எண்ணி உகந்தேலோர் எம்பாவாய்ங்கிறான்.
சரி, நம்மளும் சேர்ந்து போயிடலாமே, ஐயாவும் பிச்சையும்.
போலாம்ல. அதுல அந்த பாவை நோன்பு என்ற அந்த பக்தி நோன்பு செய்வதற்கு அவங்க சொல்ற அந்த முறைகள் பாத்தீங்கன்னா, முதல்ல இறைவனை வழிபடு, இறைவன் மேல் நம்பிக்கை வைத்து விட்டு அதற்கான ஒழுக்கமான கட்டுப்பாடுகளை மேற்கொள்ள வேண்டும் என்று பின்னால பட்டியல் போடுறாங்க. அதிகாலையில எழுந்திருக்கணும், அதிகாலையிலே குளிக்கணும், சிற்றின்பங்களில் ஈடுபடக்கூடாது, அந்த உணர்வை தூண்டும் உணவுகளை உண்ணக்கூடாது, முடிந்தால் மத்தவங்களுக்கு ஐயமும் பிச்சையும் இட்டு
அதுதாம்மா நமக்கு பக்தி வரமாட்டேங்குது.
கடைசியில அந்த
அதிகாலையில் எந்திரிக்கணும்னா எப்படிம்மா எந்திரிக்கிறது?
அதை சொல்லுங்க, அதை செய்து நாம இறைவனிடம் உய்ய வேண்டும் என்று சொல்கிறாள் என்றால், அந்த ஐயமும் பிச்சையும் முடிந்தவரை செய் என்று சொல்வதற்கு அடிப்படையாக அமையக்கூடியது பார்க்கடலில் பள்ளி கொண்ட பரந்தாமனை அடிபாடுகின்ற அந்த பக்தி தான் என்பதை மனதில் கொள்ள வேண்டும். நடுவர் அவர்களே, பக்தி இருந்தா நம்பி, பக்தினா வேற ஒண்ணும் இல்ல, போய் கோயில்ல போய் உட்கார்ந்து மணிக்கணக்கா பூஜை புனஸ்காரம் செய்யுங்க, பாராயணம் பண்ணுங்கன்னா சொல்லல. நம்பிக்கை, பரிபூரணமான நம்பிக்கையோடு இறைவனை சரணாகதி அடைகிறோமே, அதுதான் பக்தி, வேற ஒண்ணுமே இல்ல. ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி நிறைவு பண்ணிடுறேன். யாருக்கு பக்தி எப்படிப்பட்ட நம்பிக்கையில வருது அப்படின்னு பார்க்கணும். ஒரு ஊர்ல ஒரு சின்ன செருப்பு தைக்கிற குப்பன் அப்படின்னு ஒரு நண்பர் இருந்தார். ஒரு சாதாரணமா அவருக்கு சின்னதா ஒரு கடை, சாக்கு மறைப்பு தான் ஒரு கடை.
அந்த கடைக்குள்ள அவன் செருப்பு தைக்கிற பொருட்கள், பழைய பிஞ்ச செருப்பு, தோல், நனைக்கிற பாத்திரம், அந்த நூலு, அந்த ஊசி, இவை போன்ற அந்த குப்பை கூளம், இதுக்கு இடையில ஒரு சின்ன வெங்கடாசலபதி படத்தை வச்சு தினமும் காலையில போன உடனே ஒரு பூ போட்டு சாமி கும்பிட்டுட்டு அவர் வேலையை பார்ப்பாரு. எப்ப முடியுதோ அப்பப்ப அந்த படத்தை பார்த்து பார்த்து வணங்கிட்டு இருப்பார், அவ்வளவுதான். ஆனா அதே இடத்துல ஒரு பெரிய நிலச்சுவான்தாரும் இருந்தார். அவர் வீட்டுல பெரிய பூஜை அறை வச்சு பெரிய பூஜை பண்ணிட்டு இருப்பார். அவருக்கு இவனை பார்க்கும் போதெல்லாம் கோவம் வரும். ஏய், செருப்புகள்லாம் இருக்கிற இடத்துல பெருமாள் படத்தை வச்சிருக்கியே, எனக்கு இவ்வளவுதான் இடம் இருக்கு, நான் அதுல கும்பிட்டுட்டு போறேன்னாரு குப்பன். என்னாச்சு, ஒரு நாள் இவர்கள் ரெண்டு பேருடைய பக்தியையும் சோதித்தான் இறைவன். ஒருத்தர் வந்தார், நான் இறைவனிடம் இருந்து வருகிறேன், இமயமலையிலிருந்து வர்றேன்னு ஒரு சாமியார் போய் அந்த பெரியவர்கிட்ட சொன்னார், பணக்காரர்கிட்ட. அப்படியா, சாமிகிட்ட இருந்து வந்திருக்கீங்களா, நல்லது, சாமி எப்படி இருக்காருன்னார். உடனே அவர் சொன்னார், சாமி ஊசி காதுக்குள்ள யானையை நுழைக்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காருன்னார் இறைவனை. உடனே அந்த பெரியவர் சொன்னார், போயா நீயும் உன் சாமியும் ஊசி காதுக்குள்ள யானையை நுழைக்க முடியுமா, இதெல்லாம் ஆகக்கூடிய காரியமா, என்னையா பார்த்துட்டு வந்த, நீ கற்பனையா பேசுறிய போ அப்படின்னு சாமியாரை விரட்டி விட்டார் அந்த பெரியவர். அதே ஆள் இங்க வந்தார், குப்பன் கிட்ட வந்து சொன்னார், நான் சாமி கிட்ட இருந்து வந்திருக்கேன். அப்படியா, சாமி எப்படி இருக்காருன்னு இவர் பதறினார். உடனே அவர் அதே வார்த்தையை சொன்னார், ஊசி காதுக்குள்ள யானையை நுழைக்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கார் கடவுள்னு சொன்ன உடனே குப்பன் சொன்னான், கடவுளா ஊசி காதுக்குள்ள யானையை முளைக்க முயற்சி பண்றாரா, நடக்கும் யா, அவர் செய்வார், அவரால செய்ய முடியாதது எதுவும் கிடையாது. ஒரு சின்ன விதைக்குள் மிகப்பெரிய ஆலமரத்தையே அடக்கி வைத்த இறைவனுக்கு இது முடியாதா என்ன, நிச்சயமாக அவர் செய்வார் என்று நம்பிக்கையோடு அந்த பரிபூரணமான பக்தி சரணாகதியை காட்டியதால் அவருக்கு இறைவனை சென்று அடைகின்ற சக்தி கிடைத்தது என்றால், இந்த உலகத்தில் பரம்பொருளின் அருகே நாம் செல்ல வேண்டும் என்றால் மனக்கட்டுப்பாடு, ஒழுக்கம், வாழ்க்கையில் ஒரு நேர்த்தியான முறைகள் எல்லாம் தேவை. அதற்கு அடிப்படையாக இருக்கக்கூடியது பக்தி. பக்தியோடு இருந்தால் கோயிலுக்குள் போகும் தண்ணீரும் தீர்த்தமாகும், கோயிலுக்குள் இருக்கிற சாம்பல் விபூதியாகும், வெறும் உணவு பிரசாதமாகும், தண்ணீர் தீர்த்தமாகும், அதே நேரத்தில் பட்டினி கூட விரதமாகும், நம்முடைய பயணம் யாத்திரையாகும். மனிதன் புனிதனாவான் என்றால் பக்தியே பரம்பொருளிடம் நம்மை சேர்க்கக்கூடியது என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எதெல்லாம் ஆகும்னு சொல்றாங்க பார்த்தீங்களா? முதல்ல நம்பிக்கை வேணும், அது அடிப்படை. எல்லா சமயங்களும் அதைத்தான் சொல்லுது. இங்கே மட்டும் இல்லை, உலகத்தில் எந்த சமயத்துக்கு போனாலும் நம்பிக்கை இருக்கா, நம்பணும். அதை அழுத்தமாக சொல்லிட்டாங்க. அப்புறம் ரெண்டு பெரிய ஆளுகளை வச்சுக்கிட்டு பக்தியை எப்படி பார்த்துருக்காங்க பாருங்க. ஒட்டகத்தை இது ஊசி காதுக்குள்ளே அங்கே ஒட்டகத்தை நுழைக்கணும்னாங்க. இங்கே என்னடான்னா யானையவே நுழைக்கணும்னு பார்த்துருக்காங்க. அது முடியும் அப்படின்றான். சாத்தியம், அவன் நினைச்சா அது சாத்தியம் தானே அப்படின்னு சொல்றது அதுதானே, அதுதான் நம்பிக்கை. அந்த நம்பிக்கை இருந்தால் அது பக்தி முடிச்சுட்டாங்க. இருக்கிற நேரத்தை பார்க்கும்போது கொஞ்சம் அவங்க ஒரு 10 நிமிஷம் 2 நிமிஷம் கூட பேசிட்டாங்க.
7:30க்கு முடிக்கணும்னு எங்களுக்கு நேரம் கொடுத்துருக்கு. ஒரு 8 மணிக்கு முடிச்சிடட்டுமா? ஏன்னா இது போகிற போக்க பார்த்தா இன்னும் முக்கியமான நபர்கள் பேசணும். பாரதியும் ராஜாவையும் எதிர்பார்த்து உட்கார்ந்துருக்காங்க. கொஞ்சம் உத்தரவு கொடுத்தீங்கன்னா தான். சரி சரி சரி, பொறுத்துக்கிடணும் மற்றவங்க. சரி, இப்போ வாங்க ராஜகுமார் வாங்க. 8 நிமிஷம்.
தெய்வத்துள் தெய்வமாக நின்று அருளாசி வழங்கி வருகின்ற சுவாமி சித்பவானந்தருடைய பொன்னார் திருவடிகளை போற்றி வணங்கி மகிழ்ந்து, கடந்த 60 ஆண்டுகளாக பட்டிமன்றங்களின் மூலமாக தமிழ் தொண்டு செய்து கொண்டிருக்கின்ற எங்கள் தமிழறிஞர் ஐயா அவர்களே,
ஓ, அது வேற இருக்கோ?
ஆமா பட்டிமன்ற அறிஞர் பெருமக்களே, எங்கள் ஞானகுருவாக இருக்கக்கூடிய எங்கள் பேராசிரியர் ராமமூர்த்தி ஐயா அவர்களே, குருமார்களே, அம்மாக்களே, பெற்றோர்களே, ஆசிரிய பெருமக்களே, மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பின் வணக்கம். நல்லாவே ரசிக்கலாம்,
அதாவது கைதட்டுங்கன்றாங்க.
எல்லாம் கேட்டு வாங்க வேண்டியிருக்கு. ஏன்னா அது மேடம் ஒரு கதை சொன்னாங்க, ஊசிக்குள்ளால யானையை புகுத்துறது மாதிரி. அதை பார்த்து மிரண்டு போய் உட்கார்ந்து இருக்கிறாங்க. வேற ஒண்ணுமே இல்லை நடுவர் அவர்களே, இன்றைய சூழல்ல இந்த நாட்டுக்கு தேவை என்னன்னு சொன்னா நல்ல ஒழுக்கமும் பண்பும் உடைய மாணவர்களை உருவாக்குவது. அந்த அற்புதமான தேச தொண்டை இந்த கல்வி நிறுவனங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். இந்த பிள்ளைகள் நல்லா பேசினாங்க, அவங்களுடைய பக்தின்னு மேடம் சொன்னாங்க. நான் இதை என்ன நினைக்கிறோம்னா, அந்த ஆசிரியர்களினுடைய கடமையை அவங்க அழகா செஞ்சிருக்காங்க. அவர்களுடைய டெடிகேஷன் தான் இந்த பிள்ளைகளை இந்த அளவிற்கு பயிற்சி அளித்து உருவாக்கி இருக்கு. நீங்க பக்தின்னா சரணாகதிங்கிறது மட்டும் இல்ல. நீங்க ரெண்டு பேருமே அதான், அந்த சகோதரியும் அதான் சொன்னாங்க, மேடமும் அதான் சொன்னாங்க. பக்திங்கிறது கடவுள் மேல நாம செலுத்தக்கூடிய அன்பு, தொண்டுங்கிறது கடவுளின் பிள்ளைகளா இருக்கக்கூடிய எல்லா மனிதர்கள் மீது நாம செலுத்தக்கூடிய அன்பு.
ம், இவ்வளவுதாயா?
அவ்வளவுதாங்க தொண்டு.
ம்.
இப்ப ஒண்ணு, நம்ம உடம்புல ஒரு வலி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த வலிய நாம உணர்ந்தோம்னா நாம உயிரோட இருக்கிறோம்னு அர்த்தம். மத்தவங்க படுற வலிய நாம உணர்ந்துகிட்டோம்னா நாம மனுஷனா இருக்கிறோம்னு அர்த்தம். அப்படி நாம மனுஷனா இருந்தோம்னா மற்றவங்களுக்கு தொண்டு செய்வோம், சேவை செய்யும். இத வந்து சொல்ல வந்தா என்னென்னமோ ஆண்டாள் பாசுரத்தை பார்த்தீர்களா, ஆண்டாள் எந்த அளவுக்கு விரதம் இருக்கிறது எல்லாம் சொன்னீங்க. இது ரெண்டாவது பாசுரம். வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ, என்னென்ன விரதம் இருக்கணும் என்னன்னு அதோட நிப்பாட்டிக்கிட்டாங்க. அடுத்த மூணாவது பாசுரத்துல என்ன சொல்றாங்க தெரியுமா? ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாளெல்லாம் திங்கள் மும் மாறி பெய்து ஓங்கு பெரு பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுக்க தேங்காவே புக்கிருந்து சீர்த்த முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். பக்திங்கிறது சுயநலமா இல்லாம உலகத்தின் நன்மைக்காக இருக்கணும், அது தொண்டு. அதைத்தான் நாங்க சொல்ல வந்தா நீங்க பாட்டு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கீங்க. நடுவர் அவர்களே, நான் ஏதோ 2 மாடி வீடு கட்டணும்னு ஆசைப்படுறதா மேடம் சொல்றாங்க.
தெரியாதுயா, அவங்க சொல்றாங்கய்யா.
அதுல நிலம்ங்கிறது பக்தி. சரி, பக்திங்கிற நிலம் என்கிட்ட இருக்கு. வேற நிலத்தை வச்சுட்டா எனக்கு வீடு கட்ட முடியுமாங்க?
தெரியாது.
வீடு கட்டணுங்கிற எண்ணம் வேணும், அதுக்காக உழைப்பு வேணும். அந்த உழைப்புங்கிறது தொண்டு.
ஆ ஓ
அப்பதான் வீடு வரும். அப்ப நம்ம நினைக்கிறத அடையணும்னு சொன்னா தொண்டுங்கிறது நமக்கு தேவைங்கிறத நீங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. நடுவர் அவர்களே, கோயில்ல போய் சாமி கும்பிடுறோம்ல, 2 கையை கூப்பி சாமி கும்பிடுறோம். 2 கை கூப்பி சாமியை தொழுவது பக்தி தான். அதே நேரத்துல கஷ்டப்படுறவங்களை பார்க்கும் போது ஒரு கையையாவது தளர்த்தி இல்லாதவங்களுக்கு உதவி செய்தோம்னா அந்த உதவி பெற்றவன் நம்மளை கையெடுத்து கும்பிடுவான். சாமியை கும்பிடும் போது சாமிக்கு பக்கத்துல இருக்கிறோம், இல்லாதவங்களுக்கு உதவி செய்யும் போது அடுத்தவன் நம்மளை கும்பிடுறான் பாருங்க, நாமளே சாமியாக உயர்றோம். நம்மை சாமியாக உயர்த்துறது தொண்டு. நடுவர் அவர்களே, சகோதரி சொல்லும் போது ஸ்ரீரங்கத்தை பற்றி சொன்னாங்க. ஸ்ரீரங்கத்தை பற்றி சொல்லி ஒரு கதை சொன்னாங்க. நானும் ஸ்ரீரங்கத்தை பற்றி சொல்லலைன்னா எனக்கு தெரியாதுன்னு சகோதரி நினைச்சுக்குவாங்க. ஸ்ரீரங்கத்துல ராமானுஜர்னு ஒரு பெரியவர் இருந்தார்.
ஓ
ஸ்ரீரங்கத்திலிருந்து திருக்கோஷ்டியூர் நம்பிங்கிற அந்த குருவை தேடி 18 முறை நடந்தார். ஓம் நாராயணாய நமக, ஓம் நமோ நாராயணாங்கிற எட்டெழுத்து மந்திரத்தினுடைய ரகசியத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு நடந்தார். 18 முறை நடக்க வச்சு அந்த ரகசியத்தை சொல்லி தந்தார். சொல்லி கொடுத்துக்கிட்டு என்ன சொன்னார்? நீ இதை யாருக்கும் சொல்லாத, யாருக்காவது சொல்லிட்டேன்னா நீ நரகத்துக்கு போயிருவான்ட்டார். சாமி என்ன பண்ணார்? வேகமா நடந்து கோயில்ல வந்து கோபுரத்துல கடகடான்னு ஏறினார். கோபுரத்துக்கு மேல ஏறி நின்னுட்டு அங்கங்கே இருக்கிறவங்க எல்லாம் பக்கத்துல வாங்கன்னார். அந்த நாராயண மந்திரத்தினுடைய ரகசியத்தை சாமி எனக்கு சொல்லி தந்துட்டாங்க, அதை உங்களுக்கு சொல்ல போறேன்னார். எல்லாரும் ஓடி வந்தார். சொல்றதுனால நான் நரகத்துக்கு போவேன்னு நீங்க சொன்னீங்கல்ல, இத்தனை மக்களும் வைகுண்டம் போறதாக இருந்தால் நான் நரகத்துக்கு போறதுக்கும் தயாரா இருக்கிறேன்.
ஆ ஆ
அதானே, தன்னை அழிகிற போது அந்த தொண்டு வரும், நாங்கிற உணர்வு மொத்தமா இல்லாம போயிருங்க. கண்ணப்ப பத்தி சகோதரி சொன்னாங்க. கண்ணப்பன் சரியா, ரொம்ப நீங்க பேசின பேச்சை நான் ரொம்ப ரசிச்சேன். என்னன்னு தெரியுமா? ஒரு பாட்டை மட்டும் அவங்களுக்கு என்ன தேவையோ அதை கரெக்டா சொல்லிட்டாங்க. இதுதான் பேச்சுடைய தந்திரம்.
பட்டிமன்றத்தில் தந்துடுறாங்க.
ஆமா, அது சரியா அவங்க செஞ்சாங்க. சிவகோசாரியார் வந்தார், இவர் பூஜை பண்ணார், அந்த கறியெல்லாம் எடுத்து ருசி பார்த்து கொடுத்தாருன்னு. அதுக்கு அடுத்ததுதான் இறைவன் அவருடைய தொண்டு உள்ளத்தை உலகத்துக்கு கொண்டு வரணும்னு நினைச்சார். கண்ணப்பருங்கிறது உலகத்திலேயே முதன் முதலாக கண்தானம்ங்கிற கான்செப்ட சொன்னவர் கண்ணப்பர்.
நீங்க இறைவனுடைய ஒரு கண்ணுல இருந்து ரத்தம் வருது பார்த்தார். எதுவுமே அவருக்கு தெரியாது, படிப்பறிவு இல்லை. ஒண்ணு தெரியுமா, அது சிவலிங்கம்னு கூட அவருக்கு தெரியாது, குடுமித்தேவர்னு தான் தெரியும். குடுமித்தேவர் அவர்கிட்ட இருந்தது பக்திங்கிறத விட அன்பு இருந்தது. என்ன பண்ணார், ஒரு கண்ணுல ரத்தம் வந்தது, ஒரு கண்ணை புடுங்கி வச்சார். இறைவனுடைய விளையாட்டு, அடுத்த கண்ணிலே ரத்தம் வந்துடுச்சு. இவருக்கு இப்ப மருந்து தெரிஞ்சிடுச்சு. கால சிவலிங்கத்துக்கு மேல வச்சுட்டு அடுத்த கண்ணை எடுத்து வைக்க போகும்போது கண்ணப்ப நில்லுன்னார். இறைவனே அப்பா என்று அழைத்தவன் கண்ணப்பன்.
ம் ம்
இறைவனுக்கு அப்பாவும் இல்ல அம்மாவும் இல்ல. அப்ப எவ்வளவு பாசம் இருந்தா அப்பான்னு. ஏன் அப்பான்னு சொன்னார் தெரியுமா? அதுல ஒரு சூட்சுமம் இருக்குது. நம்ம வீடுகள்ல பாத்தீங்கன்னா அப்பா ஒருத்தர் தான் தனக்கு எது இல்லைன்னாலும் பரவாயில்ல, தன்னுடைய இது எல்லாத்தையும் இழந்தாலும் பரவாயில்ல, பிள்ளை நல்லா இருக்கணும்னு நினைப்பார். தன்னுடைய ரெண்டு கண்ணு போனா கண்ணு பார்வை இருக்காதுங்கிறத உணர்ந்துக்காமலே கொடுத்தார் பாருங்க. அதனால்தான் அவர் அப்பர். அதனால்தான் அப்பர். என்ன ஒண்ணு, நம்ம இவங்க இருந்தாங்க பாருங்க, காரைக்கால் அம்மையார். காரைக்கால் அம்மையார் ஒரே ஒரு அடியார் வந்தார், அவருக்கு சாப்பாடு கொடுத்தாங்க. சாப்பாடு ஒருவேளை சாப்பாடு கொடுத்தாங்க. அப்படி ஒருவேளை கொடுத்த சாப்பாடு அவங்கள கைலையில இருக்கிற சிவபெருமான் பக்கத்திலேயே கொண்டு போய் நிப்பாட்டிடுச்சு. ஒருவேளை வந்தார், சாப்பாடு சாதம் தான் ரெடியா இருந்தது, மாம்பழம் இருந்தது, தொட்டுக்க மாம்பழம் கொடுத்து சாப்பாடு கொடுத்தாங்க. அந்த சாப்பாடை சாப்பிட்ட பிறகு தலையால நடந்து கைலைக்கு போறாங்க. தலையால நடந்து கைலைக்கு போகும்போது பக்கத்துல இருக்க உமாதேவி கேட்கிறாங்க, வர்றது யாருன்னு. அப்பதான் இவர் சொன்னார், வரும் இவள் நம்மை பேணும் அம்மைகான்னு சொன்னார். சாப்பாடு போட்டதுனால அம்மான்னு சொன்னார். நீங்க என்ன ஒரு விஷயம் தெரியுமா, எல்லா அடியார்களும் சிவபெருமான் பக்கத்துல நின்னு கும்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. காரைக்கால் அம்மையார் மட்டும் சிவபெருமான் பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிற பேர் கிடைச்சது. அது தொண்டுக்குடைய சிறப்பு. நடுவர் அவர்களே, சுவாமி விவேகானந்தர் கல்கத்தாவில் இருக்கும் போது 1897 அங்க வந்து பிளேக் நோய் பரவுது. பிளேக் நோய் பரவும் போது கடுமையான பிளேக் நோய், யாருமே உதவி செய்ய வரல. ஏன்னா உதவி செய்யறதுக்கு வந்தவங்களுக்கு அந்த நோய் வந்துடும், அது வந்து தொற்று வியாதி. அந்த நேரத்துல சுவாமி விவேகானந்தர் சீடர்களோட தெருவுல இறங்கி துடைப்பத்தை எடுத்து எல்லா பகுதிகளையும் சுத்தம் பண்ணி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்தார். எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்தார். அவங்களுக்கு சாப்பாடு தர்றதுக்கு நிதி வசதி இல்ல. ஒவ்வொருத்தட்டியா போய் யாசகம் கேட்டு உதவி பண்ணார். போதிய அளவுக்கு பணம் வரல. அப்பதான் முதன் முதலா ராமகிருஷ்ண மடத்துக்கு, இப்ப இருக்கிற பேலூர் மடம், அந்த மடத்து கட்டுறதுக்காக நிலம் வாங்கி வச்சிருக்காங்க.
அந்த நிலம் வாங்கி வச்சிருக்காங்க. சுவாமிஜி சீடர்கள்ட்ட சொன்னார், இவங்களுக்கு உதவி செய்யறதுக்கு நம்மகிட்ட காசு இல்ல, அதனால மடத்துக்காக வாங்கி வச்சிருக்கிற நிலத்தை வித்தரலான்னு நினைக்கிறேன்னு. சீடர்கள் பதறி போய் கேட்டாங்க. அப்பதான் சுவாமி சொன்னார், நாம எல்லாம் துறவிகள், எங்க வேணாலும் படுத்துக்கலாம், எப்படி வேணாலும் இருந்துக்கலாம். ஆனா அவங்க எல்லாம் ஏழைகள், அவர்களுக்கு உதவி செய்வதற்காக எதை வேண்டுமானாலும் விற்கலாம்னு சொன்னார். அப்படிப்பட்ட சுவாமிகள் வாழ்ந்த மண் இதுங்க. இப்படிப்பட்ட தொண்டர்கள் இங்க இருக்கிறாங்க. அதனால்தான் சுவாமிஜி சொன்னார், worship of mankind is the worship of God. மனிதர்களுக்கு செய்கிற சேவைதான் கடவுளுக்கு செய்கிற சேவை. அதுதான் நம்மை கடவுளின் பக்கத்தில் கொண்டு போய் நிற்கும். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
சுவாமி விவேகானந்தரை கடைசியாக எடுத்து வச்சுக்கிட்டு நம்மளை கொஞ்ச நேரம் உருக்க வச்சுட்டார். நடக்கிற காரியமாக நம்ம வீட்லாம் நம்மெல்லாம் செய்ய முடியுமா? அதை என்னமா செஞ்சிருக்கார்? அதை பிளேக்கு நோய் போனாதான் அதுக்குள்ளே புகுந்து தைரியம் வேணும் முதல்ல. அது ஆனால் சேவை செஞ்சிருக்காரு. இவ்வளவு தொண்டு இருக்குதே, இந்த தொண்டை மதிக்க மாட்டேங்கிறீங்களம்மா, நீங்கள் தானா பக்திமான்கள்.